வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சுரக்காய் கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு நாட்டு சுரக்காய் எடுத்திருக்கேன். இந்த நாட்டு சுரக்காயை தோல் சீவி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் அதில் பூண்டு சேர்த்துக்குங்க. பூண்டும் நல்லா பொரிஞ்சதும் இப்போ அதிலேயே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கு பிறகு அதில் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா குயிக்காக வதங்கிடும். அதுக்காக தான். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை நம்ம அதில் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போது நான் இதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் மிளகாய்த்தூளை. இப்போ இது ரெண்டத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. பச்சை மிளகாய் சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சில பேருக்கு ஒத்துக்காதுன்றதுனால நான் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பிளேட் போட்டு மூடிட்டிங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த சுரக்காயை ஒரு சட்டியில் போட்டு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கடைஞ்சி எடுத்ததை மறுபடியும் அந்த பாத்திரத்துலேயே போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சுவையான சுரக்காய் கடையல் தயார். சூடான சாப்பாட்டுக்கு இதை போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நியூ ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.